ஆக தமிழ் அவ்வளவு உயர்ந்த மொழி. அப்பேற்பட்ட பட்டினத்து சுவாமிகள் பூம்புகாரில் காவிரி பூம்பட்டினத்தில் பிறந்தவர் அவரு. அவர் மயம் ஒரு வார்த்தை கேட்டுவிட்டார், காதற்ற ஊசியும் வாராதுகான் கடை வலிக்க. ஏயா பறந்து பறந்து பாடுபட்டு சொத்து சேர்க்கிற, செத்து போனா குண்டூசி கூட வராது அப்படின்னு கேட்ட உடனே அவருக்கு துறவரம் மேற்கொண்டார்.
எங்க வரப்போகுது?
அத்தனை சொத்து 9 கோடி அந்த காலத்துல. வீதிக்கு வந்துட்டாரு. குமாஸ்தா கேட்கிறாரு, என்னையா ஐயா அந்த சொத்தெல்லாம் என்ன செய்வான், தூக்கி தெருவில் போடுன்னாராம். மனசு வருமா? அவங்க அக்கா ஒருத்தி இருந்திருக்கிறா, பட்டினத்தாருடைய அக்கா. அவளுக்கு கொஞ்சம் ஆசை இருந்திருக்கு, தம்பி சாமியாரா போனது போனேன், இந்த சொத்துல கொஞ்சம் கொடுத்துட்டு போயிருக்கலாம், அதுவும் இல்லை. சரி சாமியாரா போனவன் வேற ஊர் பக்கம் போகாம நம்ம ஊருக்குள்ளே திருறேன், பார்க்குறவங்க என்ன தம்பின்னு சொல்ல மாட்டாங்களா, நமக்கு அசிங்கமா இருக்கேன்னு நினைச்சு அக்கா என்ன பண்ணா, தம்பியை கொன்னு விடலாம்னு அப்பன் சுட்டு அப்பத்துக்குள்ள விஷத்தை வச்சு கொடுத்தான். வாங்கி பார்த்தாரு, தன்வினை தன்னை சுடும், ஓட்டப்பம் வீட்டை சுடும்னு அப்பத்தை தூக்கி கூரை மேல போட்டாரு. வீடு பற்றி எரிந்தது. அவர் பிறந்த பூமி. ஒரு நாள் என்ன பண்றாரு, ஒரு குப்பை தொட்டியில போய் எச்சில் சோறு எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. அந்த எச்சியலை எல்லாம் போடுறோமா, அதை எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. அங்கே பல்லவ மன்னன் தேரில் வருகிறான். தேரில் வந்த மன்னவன் பார்க்கிறான், இவர் எங்கேயோ பார்த்திருக்கமே. ஆமாங்க ஐயா, அவர் தான் பட்டினத்து செட்டியாரு, உங்க பிறந்த நாளுக்கு முத்து மாலை பரிசா போட்டவர் அவர். அவரா இவரு? ஏன் இப்படி குப்பை தொட்டிக்கு வந்தாரு, மூளையில எதுவும் கோளாரா போச்சோ, வெல்வெட்டு மெத்தையில படுத்து கிடந்தாரு அப்படின்னு மன்னவன் கீழே இறங்கி வந்து நின்று கேட்கிறான், செட்டியார் ஐயா, சுகபோகமா வாழ்ந்தீங்க, கோடீஸ்வர வாழ்க்கை வாழ்ந்தீங்களே, இப்படி குப்பை தொட்டிக்கு வந்துட்டீங்களே, இதுல என்ன உங்களுக்கு சுகம் கிடைக்குதுன்னு மன்னன் கேட்கிறேன். அப்ப சுவாமி சொன்ன பதில் என்ன தெரியுமா? மன்னவா, நீ நிக்கிற, நான் உட்கார்ந்துருக்கேன், இதை விட என்னையா எனக்கு சுகம் வேணும்னு கேட்டார். நீ நிக்கிற, நான் உட்கார்ந்துருக்கேன், இதை விட எனக்கு என்ன சுகம் வேணும்னு கேட்டார். கேட்டுட்டு அடுத்த வார்த்தை சொன்னார், மன்னவனே, உன்னை கண்டு பயந்து நடுங்கி இருந்திருப்பேன். எங்கே இருந்திருந்தா? வீட்டில் இருந்திருந்தா. ஏன் என் சொத்துக்கு வரி போட போறியோன்னு. இப்ப என்ன என் கோவணத்துக்கு வரி போட போற, போயான்னாராம். அவர் பிறந்த பூமி. ஆவுடையார் கோயில்ல பாகற்காயும் அகத்திக்கீரையும் படைக்கப்படுதுன்னு சொன்னா இல்லையா, அதுக்காக ஏன்னு கேட்கிறேன்.
திருப்பாருக்க
நல்ல விஷயம் தானே, தப்பு இல்லையே.
நல்ல விஷயம் தான் அது.
அதனால ஒன்றும் தப்பு இல்லை, சொல்றேன், உங்களுக்கு விளக்கம் சொல்றேன். அப்படி என்ன ஆச்சு, பட்டினத்து சுவாமிகள் ஒரு நாள் வயலுக்குள்ள போய் வரப்புல தலையை வச்சு படுத்திருந்தார். அப்ப தண்ணிக்கு ரெண்டு பொம்பளை பிள்ளைய போனதுங்க. ஒரு பொம்பளை பிள்ளை சொல்றா, எவ்வளவு பெரிய கோடீஸ்வரன் சாமியாரா போயிட்டார், உண்மையிலே இவர் தான் சாமியார் அப்படின்னு ஒருத்தி சொன்னான். அதுக்கு ஒருத்தி சொல்றா, அடிப்போடி பைத்தியக்காரி, என்னத்த சாமியாரா போனாரு, இன்னும் கொஞ்சம் பாக்கி இருக்குன்னா.
என்ன பாக்கி இருக்கு?
என்ன பாக்கி இருக்குன்னு அந்த அம்மா கேட்கறான். பாத்தியா, எல்லாத்தையும் விட்டுட்டாரு, படுத்தா தலைக்கு தலகணை வேணுங்கிற சுகம் தேவைப்படுது, வரப்ப தலையை வரப்புல வச்சிருக்காரு பாத்தியான்னா. சாமிக்கு சுருக்குன்னு பட்டுருச்சு. இப்ப தலையை கீழே வச்சு ஏகாந்தமா படுத்துட்டாரு. தண்ணிக்கு போன பிள்ளை திரும்ப வருதுங்க. இப்ப அதே பொண்ணு சொல்றா, இப்பாவது ஒத்துக்கிறியா சாமியார் முழுமை ஆயிட்டாரான்னு. இல்ல, இன்னும் கொஞ்சம் பாக்கி இருக்குன்னா அந்த பொண்ணு என்ன பாக்கி இருக்கு, ஊர் உலகத்துல நம்மளை பத்தி என்ன பேசுறான்னு ஒட்டு கேட்கிறேன் பாரு, அந்த புத்தி என்னைக்கு போதோ அன்னைக்கு தான் அவன் முழு சாமியாருன்னாலாம். அப்ப பாடினாரு, வித்தாரமும் கடம்பு வேண்டாம் மட நெஞ்சே செத்தாரை போலே திரி என்று பாடிய மகான் பிறந்த பூமி, அவர் பெற்ற நாடு. அந்த 9 கோடி சொத்தையும் திருவிழா போட்டார். நாமெல்லாம் அள்ளி கொடுக்காட்டினாலும் ஏதோ கிள்ளியாவது கொஞ்சம் கொடுப்போம். ஈதல் இசைப்பட வாழ்தல் அது வல்லது, ஊதியம் இல்லை உயிர்க்கு. இல்லாதவர்கள் இல்லாத நிலை வர வேண்டும் என்று தான் எல்லாரும் நினைக்கிறோம். ஆனா நினப்பு மட்டும்தான் இருக்கு, செயல்பாட்டை காணும். ஆனாலும்